விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் இணைந்து நடிக்கும் மேரி கிறிஸ்துமஸ் ஜனவரி பன்னிரண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் வேட்டையன் படப்பிடிப்பில் கலந்து கொண்டுள்ள நடிகர் ரஜினிகாந்தை காண ஏராளமான ரசிகர்கள் திரண்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் எழில்குமாரிடம் கேட்கலாம். எழில்குமார், வணக்கம். எந்த பகுதியில் ரசிகர்கள் கூட்டம் இப்படி திரண்டு இருக்கிறது? அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கிறது? என்ன நிலவரம் எழில்?
டிஜி ஞானவேல் ராஜா எழுதி இயக்கும் வேட்டையன் திரைப்படம் ஆனது ஷூட்டிங் ஆனது பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் நிலையில் இன்று புதுச்சேரி தேங்காய் திட்டு துறைமுகத்தில் இந்த படப்பிடிப்பானது நடைபெற்றது. இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்து கொண்டு படப்பிடிப்பிலானது கலந்து கொண்டார். நடிகர் ரஜினிகாந்த் படப்பிடிப்புக்கு புதுச்சேரிக்கு வந்ததை அறிந்த அவரது ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் படப்பிடிப்பு நடைபெற்ற தேங்காய்த்திட்டு துறைமுகத்திற்கு ஏராளமானோர் வந்து குவிந்தனர். இதனை அடுத்து ஷூட்டிங் முடிந்த பின்னர் கேரவானிற்கு சென்ற பொழுது ரசிகர்களுக்கு கையெழுத்து கை கை குலுக்கியும் கையெழுத்து கும்பிட்டும் ரசிகர்களை ஆரவாரப்படுத்தினார். மேலும் இந்த திரைப்பட ஷூட்டிங் ஆனது புதுச்சேரியில் நான்கு நாட்கள் நடத்த திட்டமிட்ட திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் வேட்டையன் திரைப்படத்தின் ஷூட்டிங் நடைபெற்று வரும் நிலையில் ரஜினிகாந்த் புதுச்சேரியில் உள்ளது புதுச்சேரி ரசிகர்களிடையே ஒரு மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது என்றே கூற வேண்டும்.
நன்றி எழில்குமார் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் இணைந்து நடிக்கும் மேரி கிறிஸ்துமஸ் ஜனவரி பன்னிரண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.